ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கதைகள் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சுங்க. என்னை பார்க்குறவங்களாம் கேட்பாங்க, ஏன் நீ இப்போ கதை சொல்கிறத விட்டுட்ட அப்படின்னு சொல்லி. அவங்களுக்காக தான் இந்த கதை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படித்த கதை இது. கதையினுடைய தலைப்பு பிச்சைக்காரியின் மனது அப்படிங்கிறது. இதை படித்து முடிச்ச அப்புறமும் இந்த கதையினுடைய எண்ண ஓட்டங்கள் மனதில் ஓடிட்டே இருந்ததுங்க. இந்த கதையில் வரும் நாயகனின் பெயர் பிரணவ். அவனுக்கு வயது 33. தன்னுடைய தோழியவே அவன் திருமணம் செஞ்சுக்கிறான். அவன் ரொம்ப நல்ல பொண்ணு, குடும்பத்தை பொறுப்பாக நடத்தக்கூடியவ. அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. 2 பேரும் ஸ்கூலுக்கு போகிறவங்க. பிரணவ் சின்னதாக ஒரு துணிக்கடை வச்சு வியாபாரம் பண்ணுறான். ஆனால் அந்த வருமானம் அவனுக்கு போதியதாக இல்லை. அந்த மாதிரி ஒரு மதிய வேலையில் கடையில் உட்காந்துருக்கான். காலையிலேருந்து கடைக்கு ஒருத்தர் கூட வரல வாடிக்கையாளர். அன்னைக்கு கரண்ட்டும் இல்லை. தன்னுடைய கையை விசிறியாக பயன்படுத்தி கையை விசிறிட்டு அப்படியே வெளியில் வந்து பார்க்குறான். அவனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சின்ன துணிக்கடை. அதில் பார்த்தா கூட்டம் அப்படியே அலமோதுது. க்யூவில் நின்று ஜனங்க வாங்கிட்டு இருக்காங்க. இவனும் அந்த கடையில் பார்த்துருக்கான். துணியோட குவாலிட்டியே நல்லா இருக்காது. ஆனாலும் ஏன் மக்கள் அங்கே போகிறாங்க அப்படின்னு யோசனையிலேயே உள்ளே வரான். கடைக்குள்ளே வந்து, ஆண்டவா, நான் உன்னை தினம் கும்பிட்றேன், என்னை ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு கேட்குறான். அப்போது பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்குது, ஐயா கடவுளை திட்டாதீங்க அப்படின்னு. திரும்பி பார்த்தா ஒரு பிச்சைக்காரி. நல்ல உயரமான ஒரு தோற்றம், வசீகரிக்கக்கூடிய முகம் அவளுக்கு இருந்தது. அவள், ஐயா எனக்கு ஏதாவது துணி இருந்தால் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறா. மறுப்பு தெரிவிக்க பிரணவுக்கு மனம் வரல. துணியை கொடுத்துட்டு நீ யார் அப்படின்னு கேட்குறான். ஐயா என் பேர் ராஜி, நான் தூரத்தில் இருக்கிற குடிசையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு துணியை வாங்கிட்டு வெளியில் போகிறா. ஏதோ முணுமுணுத்துக்கிட்டே அந்த கடையை விட்டு வெளியில் போகிறா. அவள் என்ன சொல்கிறா அப்படிங்கிறத கவனிக்கணும்னு பார்க்குறான். ஆனால் அவள் என்ன சொல்கிறா அப்படின்னு அவனுக்கு புரியல. அவள் போய் ஒரு 5 நிமிஷத்தில் கடைக்கு ஒரு பெண் வராங்க, வந்து துணியை வாங்குறாங்க. அதுக்கப்புறம் 3-4 பெண்கள் வராங்க. இந்த மாதிரி கூட்டம் தொடர்ந்து அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் அவன் கடையில் இருந்துகிட்டே இருக்குது. அன்னைக்கு ஈவினிங்குள்ளே அவன் கடையில் இருந்த அத்தனை துணியுமே தீர்ந்து போயிடுது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே, ஆனால் அவனுக்கு மனதுக்குள்ளே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்த நாள் காலையில் கடையை திறந்து வைக்கிறான். அதே பிச்சைக்காரி முதல்ல வந்து நிற்கிறா. வந்துட்டு, ஐயா நீங்கள் நேற்று கொடுத்த உடை ரொம்ப மென்மையாக இருந்தது அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அவள் நேற்று அணிஞ்சிருந்த அதே அழுக்கு உடையை தான் அணிஞ்சிருக்கிறா. அவள் கேட்டதும் இவனால் மறுக்க முடியறதில்ல. இன்னொரு துணி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறான். அந்த துணி நீல கலரில் இருக்குது. அதை வச்சு பார்த்துட்டு, ஐயா இது எனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறா. நீ ஒரு அழகு தேவதை மாதிரி இருக்கம்மா அப்படின்னு சொல்கிறான். அவள் போன அப்புறம் கடைக்கு கூட்டம் அலை மோதுது. இவனால் சமாளிக்கவே முடியல. மத்தியானம் டைம் ஆகிடுது. சாப்பிடணும்னு நினைக்கிறான். ஆனால் அவனுக்கு சாப்பிடக்கூட டைம் இல்லை. சரின்னு ஒரு முடிவு பண்ணுறான். ஒரு பையனை கடையில் நம்ம வேலைக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் கடையை மூடிட்டு போகும்பொழுது வழியிலேயே ஒரு பையன் கிடைக்கிறான். இவன் சொன்ன அந்த மாத சம்பளத்துக்கும் சரின்னு சொல்கிறான். அடுத்த நாள் காலையில் அந்த பையன் கடைக்கு வரான். இப்படியே நாட்கள் போகுது. தினமும் காலையில் அந்த பிச்சைக்காரி வந்து துணி கேட்குறா. அவள் கேட்டுட்டு போனப்புறம் கூட்டம் நிறைய அந்த கடைக்கு வருது. இதுவே வாடிக்கையாக இருக்குது.
ஒரு நாள் அவகிட்ட இவன் கேட்குறான், நான் தான் தினம் புது ஆடை கொடுக்குறேன்ல, ஆனால் நீ ஏன் அந்த அழுக்கு உடைகளையே அணிஞ்சிக்கிட்டு வர அப்படின்னு ஒன்று. அவள் சிரிச்சுக்கிட்டே பதில் எதுவும் சொல்லாமல், ஐயா இன்றைக்கும் ஒரு துணி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு ஓடிடுறா. அவனுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, இவ வந்துட்டு போனப்புறம் எப்படி வாடிக்கையாளர்கள் இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறான். அன்னைக்கு இரவு வீட்டுக்கு போய் மனைவிக்கிட்டையும் இதை பற்றி பேசுகிறான். அப்போ சொல்கிறான், கண்டிப்பாக இந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான் அவகிட்ட. அடுத்த நாள் காலையிலேயும் வந்து அதே மாதிரி துணி கேட்குறா. இவ அந்த துணியை எடுத்துகிட்டு போய் அவள் கையில் கொடுக்கும் பொழுது அவள் கையை பிடிச்சிக்கிறான். பிடிச்சிக்கிட்டு நீ யாருன்னு சொல்லு, இந்த துணியெல்லாம் வாங்கிட்டு போய் நீ என்ன பண்ணுற அப்படின்னு ஒன்று அவள், ஐயா நான் என்னோடய திருமணத்திற்காக இந்த துணியெல்லாம் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அதை அவன் ஒரு நிமிஷம் யோசிக்கிறதுக்குள்ளே அந்த கடையை விட்டு வேகமாக வெளியில் போயிடுறா. இந்த ரகசியத்தை நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய உடையெல்லாம் மாற்றிக்கிட்டு மூஞ்சிக்கு மாஸ்க் போட்டுக்கிட்டு அங்கேருந்து கடையில் இருக்கிற பையனை நீ இன்னைக்கு கடையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளை பின்தொடர்ந்து போகிறான் அவன். அவள் ரோட்டில் இருக்கிற மக்கள்கிட்டெல்லாம் பணம் கேட்குறா. ஒரு சிலர் உணவு கொடுக்குறாங்க. அது எல்லாத்தையும் வாங்கி தன்னுடைய பேக்கில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறா. போகும்பொழுது அந்த வழியாக ஒரு ஸ்கூல் வருது. அங்கே இருக்கிற சின்ன பசங்க கிட்டலாம் ஏதோ பேசுகிறா. அவங்களுடைய தலையெல்லாம் வருடி கொடுத்துட்டு அங்கேருந்து ஒரு அரை மணி நேரம் நடந்து போகிறா. அவள் போக போக அந்த இடமெல்லாம் வெறிச்சோடி இருக்குது. அங்கே மக்களே இல்லை. இன்னும் கொஞ்சம் தூரம் போனவுடனே அங்கே நிறைய குடிசைகள் இருக்குது. ஒவ்வொரு குடிசையிலும் திரை சீலைகள் போடப்பட்டிருக்கு. அதில் ஒரு குடிசைக்குள்ளே இவ போயிடுறா. இவனும் வேகமாக போய் அந்த சீலையை மெதுவாக நகர்த்தி பார்க்குறான். அந்த குடிசை முழுவதுமே குழந்தைங்களா இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இவன் நினைக்கிறான், இவ ஒரு குழந்தை திருடியா, இல்லை பணம் பறிக்கிறதுக்காக குழந்தைங்களை கடத்திட்டு வந்து இங்கே வச்சிருப்பாளோ அப்படின்னு நிறைய எண்ண ஓட்டம் அவனுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. ஒரு குழந்தை தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்குது. அதுக்கிட்ட போய் இவ ஏதோ பேசுகிறா. ஆனால் அவள் என்ன பேசுகிறா அப்படிங்கிறதெல்லாம் இவனுக்கு புரியறதில்ல. எல்லாமே 3லேருந்து 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களாவே இருக்காங்க அங்கே. அவளுடைய பக்கத்து குடிசையிலேருந்து ஒரு பாட்டி அந்த திரை சீலையை விளக்கிட்டு அவளை கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. இவனும் அதை மறைஞ்சிருந்து பார்க்குறான். அந்த குடிசையில் பார்த்தா 10லேருந்து 11 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க நிறைய அங்கே இருக்காங்க. இந்த பாட்டி அவகிட்ட ஏதோ பேசுகிறா. ஆனால் அது என்னன்னு இவனுக்கு புரியறதில்ல. இவனுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து ஊற்றிடுது. வேகமாக திரும்பி கடைக்கு போகிறான். அவன் மனசெல்லாம் அப்படியே கலங்கி போயிருக்கு. போய் கடையை மூடிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறான். வீட்டுக்கு போனோன்னு மனைவி ஏன் இப்படி இருக்கீங்க என்ன அப்படின்னு நடந்தது எல்லாம் கேட்குறா. அவனுடைய மனைவி சொல்கிறா, இது வந்து நிறைய குழந்தைங்களுடைய வாழ்க்கை இது, இதை நம்ம இப்படியே அசால்ட்டாக விடக்கூடாது, நாளைக்கே நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறா. ஆனால் இவன் போலீஸ்லாம் போனால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு யோசிக்கிறான். அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி கடைக்கு போகிறான். அந்த பிச்சைக்காரி வந்து ஒரு துணி கேட்குறா. இவன் பதில் எதுவும் பேசாமல் கொடுத்து அனுப்பிச்சிட்றான். அவள் போன அப்புறம் வேகமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறான். அங்கே அவனை அரை மணி நேரம் உட்கார வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வராரு. நடந்ததையெல்லாம் இவன் சொல்கிறான். இன்ஸ்பெக்டர் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, ஈவினிங் நான் உங்களுக்கு கால் பண்ணும்போது அந்த இடம் மட்டும் எதுன்னு எனக்கு நீங்கள் காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவனும் கடைக்கு வந்துடுறான். ஈவினிங் ஃபோன் வருது. கடையை மூடிட்டு இவன் வந்து அவங்க கூட போகிறான். ஜீப்பில் அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு வனப்பகுதியை நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து இவன்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன தொழில் பண்ணுறீங்க அதெல்லாம் கேட்டுட்ருக்காரு. அப்போது அந்த இடமும் வருது. இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, நாங்கள் ஒரு டீமாக உள்ளே போகிறோம், நீங்கள் ஜீப்குள்ளேயே உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் இறங்கி போகிறாரு.
அவங்க இருந்த இடத்த சுற்றியும் போலீஸ் வளைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்கு போயிட்டு போலீஸ் சொல்கிறாரு, இந்த வீட்டில் இருக்கவங்களாம் வெளியில் வாங்க அப்படின்னு. அவ ஒரு வயதான பாட்டி, அவளுடைய தங்கச்சி 3 பேரும் வெளியில் வராங்க. நீங்கள் 3 பேரும் ஸ்டேஷனில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கையில் விலங்க மாட்டி கூட்டிகிட்டு வராங்க. அந்த குழந்தைங்கள எல்லாரையுமே தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க ஒரு வண்டியில். குழந்தைங்க எல்லாமே அழுதுகிட்டே வண்டியில் ஏறுறாங்க. இவங்க 3 பேரையும் தனித்தனி சிறைச்சாலையில் அடைக்கிறாங்க. இதை பார்த்ததும் அவனுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. பெருமூச்சு விட்டுக்கிட்டே அவனுடைய வீட்டுக்கு போகிறான். போய் நடந்ததெல்லாம் மனைவி கிட்ட சொல்கிறான். அவளுக்கும் ஒரே மகிழ்ச்சி. அடுத்த நாள் காலையில் கடைக்கு வரான். மணி 11 ஆகுது. இது வரைக்கும் ஒரு வாடிக்கையாளர் கூட கடைக்கு வரல. எதிர்கடையை பார்க்குறான். கடை நிறைய கூட்டம் இருக்குது. அவனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அப்படியே பொழுதும் போயிடுது. அந்த கடையில் வேலை செய்கிற பையன் ரொம்ப கவலைப்படுறான். இப்படியே நாட்கள் போனால் நம்மளை வேலையை விட்டு நிறுத்திடுவாங்களே, என்ன பண்ணுறதுங்கிற கவலை அவனுக்கு. இப்படியே நாட்கள் போகுது. ஒரு வாடிக்கையாளர் கூட கடைக்கு வரதில்லை. தினமும் கடைக்கு போகிறது, ஈ ஓட்டுறது, திரும்ப வர்றது, இதே அவனுடைய வேலையாக இருந்தது. அவனுடைய மனைவியும் ரொம்ப கவலைப்படுறா. ஒரு நாள் யோசிக்கிறான், இதுக்கு தீர்வு அந்த பிச்சைக்காரியோட கையில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணுறான். இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, எப்போ கேட்டாலும் அந்த பாட்டி தங்கச்சி எனக்கு சொந்தக்காரங்க, அந்த குழந்தைங்கள்லாம் என்னுடைய இது அப்படின்னு தான் சொல்கிறாளோ தவிர அதை தவிர அவள் வாயிலேருந்து வேறு எதுவும் வரமாட்டேங்குது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இவ எந்த பெரிய கும்பலோடையும் சம்மந்தப்பட்டும் இருக்குல்ல, குழந்தைங்கள பிச்சை எடுக்கவும் இவ அனுப்பலை, அதனால் நீதிமன்றம் எங்களை நீங்கள் அதுக்கான ஆதாரங்களெல்லாம் திரட்டி எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க, எங்களுக்கும் என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட பிரணவ் அதிர்ந்து போகிறான். இதை விட முக்கியமான விஷயம் இன்னொன்று என்னன்னா, செய்தித்தாள்களெல்லாம் நாங்கள் விளம்பரம் கொடுத்தோம், இது வரைக்கும் இந்த குழந்தைங்களை தேடி ஒரு பெற்றோர் கூட வரல. இந்த குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இந்த குழந்தைங்க கிட்ட போய் நான் பேசுனா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா எங்களுக்கு அம்மா வேணும் அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மா யாருன்னு கேட்டால் அந்த பிச்சைக்காரியை தான் காமிக்கிறாங்க. அந்த வயதான பெண்ணை பாட்டின்னும் இவளோட தங்கச்சியை சித்தினும் அந்த குழந்தைங்க கூப்பிடுறாங்க. எங்களுக்கும் என்ன பண்ணுறதுனே புரியல அப்படிங்கிறாரு. நான் உடனே ஃபோனை கட் பண்ணிவிட்டு எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. நம்ம எங்கேயோ தப்பு செஞ்சுருக்கோம் அப்படின்னு எனக்கு உறுத்திட்டே இருந்தது. வேகமாக கடையை மூடிட்டு போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி போகிறான். அங்கே உள்ளே நுழையும் போதே குழந்தைங்களோட அலற சத்தம் கேட்குது. அவன் போய் குழந்தைங்கள பார்க்குறான். அந்த குழந்தைங்க எல்லாமே அழுதுட்டு அதுங்க சொல்கிற ஒரே பதில் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு தான். சரி, அதை விட பெரிய குழந்தைங்கள பார்க்க போகிறான். போய் அவங்கக்கிட்ட பேசுகிறான். அப்போ அந்த குழந்தைங்க சொல்கிறாங்க, அம்மா ஒரு சில நேரத்தில் வேறு இடத்துலேருந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு வருவாங்க, அவங்களுக்கு உணவு கொடுத்து போட்டுக்க ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து எங்களோட தங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே அவனுக்கு நம்ம எங்கேயோ தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு திரும்ப திரும்ப தோணுது. அவன் போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்குறான், அந்த 3 பேரையும் பார்க்கணும் அப்படின்னு. இவன் அங்கே போய் பார்க்கும் பொழுது அவங்க 3 பேரையும் லேடி இன்ஸ்பெக்டர் நல்லா அடிச்சிருக்காங்க. பலத்த காயத்தோடு அவங்க இருக்காங்க. அதை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவனை பார்த்த உடனே அந்த பெண் ஓடி வந்து ஜெயில் கம்பியை பிடிச்சிக்கிட்டு, ஐயா கடவுள் ரூபத்தில் நீங்கள் வந்திருக்கீங்க, தயவு செஞ்சு எங்களை காப்பாற்றுங்க, நாங்கள் எந்த தப்புமே செய்யலை அப்படின்னு சொல்லி கதறா. இதை பார்த்தோன்னே அவனுக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. நீங்கள் இந்த நிலைக்கு வரத்துக்கு காரணமே நான் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் பேசுகிறான். இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, எப்படி அத்தனை குழந்தைங்களும் அவளுடையதாக இருக்கும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்குறாரு.
பெத்தாதான் இவங்கெல்லாம் குழந்தைங்களா இருக்க முடியுமா? இவங்க எல்லாத்தையும் வளர்த்துனது நான் தான் ஐயா அப்படின்னு அவ சொல்கிறா. நான் சொல்கிறது எல்லாமே சத்தியங்க ஐயா. எங்கள் அப்பா நான் சின்னதாக இருக்கும் பொழுது இறந்துட்டாரு. நாங்கள் ஒரு சின்ன குடிசையில் இருந்தோம். அம்மா தான் எங்களை வளர்த்துனாங்க. அம்மாவும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டாங்க. அம்மாவுடைய வேலையவே நானும் தொடர்ந்து செஞ்சேன். தாயினுடைய அரவணைப்பு இல்லாத குழந்தைங்க, குப்பை தொட்டியில் போட்ட குழந்தைங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நானே வளர்த்தி அவங்களுக்கு தாயானேன். அதை நான் ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு வயது 23. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் அந்த குழந்தைங்ககிட்டயே இதையெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறா. பிரணவுக்கு அவள் ஒரு கடவுளாகவும் தேவதையாகவும் அப்போ தெரிகிறா. தான் கொடுத்த கேஸை தானே அவன் வாபஸ் வாங்குறான். இன்ஸ்பெக்டரும் பிரணவும் சேர்ந்து அவங்க இருக்கிறதுக்காக ஒரு சின்ன வீட்டை அவங்களுக்காக கட்டி கொடுக்குறாங்க. அதில் அவள் குழந்தைங்களோட வந்து தங்குறா. பிரணவும் அவனுக்கு முடிஞ்ச உதவிகளை குழந்தைங்களுக்கு செய்யறான். துணிமணி வாங்கி தரது, சாப்பாடு வாங்கி தரது, இது எல்லாமே செய்யறான். வழக்கம் போல் அவங்களுடைய வேலைகள் எல்லாமே தொடங்குது. திரும்பவும் அந்த பிச்சைக்காரி ஒவ்வொரு இடமாக வர ஆரம்பிக்கிறா. அவனுடைய கடைக்கு கூட்டம் வருது. அந்த இன்ஸ்பெக்டருக்கும் பதவி உயர்வு கிடைக்கிது. பிரணவ் நினைக்கிறான், இது எல்லாமே ஒரு ஏழைக்கு நான் செய்த தர்மத்தின் பலன் அப்படிங்கிறத உணர்றான். நான் சரியான நேரத்தில் எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்கிறான். இந்த கதையை ஆசிரியர் இதோடு முடிக்கிறார். இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.